நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, போக்குவரத்து துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன், டைரக்ட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல இருந்து வந்திருக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டுக்கான நோட்டிபிகேஷன் தாங்க இது. 9 வகையான பணிகள் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த 9 வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா 24/3/2025 அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. 5 நாட்களுக்கு முன்னாடி தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து 24/4/2025 வகைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 9 வகையான பணிகள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா electrical department, electronics department, mechanical department, civil department, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். இதே மாதிரி வந்து டிகிரி முடிச்சவங்க பிஎஸ்சி, அதே கம்ப்யூட்டர் சயின்ஸ், அதே மாதிரி ஐடிஐ முடிச்சவங்க, இந்த மாதிரி எல்லா டிகிரி முடிச்சவங்களும் சரி விண்ணப்பிக்கிறதுக்கு தனித்தனியா வந்து பாத்தீங்கன்னா பணிகள் வந்து அனௌன்ஸ் பண்ண பண்ணிருக்காங்க. ஸோ ஆன்லைன்ல தான் வந்து விண்ணப்பிக்க முடியும். அதோடைய முழு அப்டேட் பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போறோடைய எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயினா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுங்க. சரி வாங்க, நம்ம பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் லிமிடெட், அதாவது தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் லிமிடெட் இருந்தா டைரக்ட் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. 24/3/2025 தான் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. ஆன்லைன்ல வந்து க்ளோஸ் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 24/4/2025 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து மே மாசம் வந்து நடக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஜூனியர் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஒட்டுமொத்தமா 16 காலிப்பணியிடங்கள். மாத சம்பளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 28,800 முதல் ஸ்டார்ட் பண்ணி அப் டு வந்து 75,850 சம்பளம் வாங்க முடியும். ஜூனியர் இன்ஜினியர் எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா 28,800ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 75,850 சம்பளம் வந்து கொடுப்பாங்க. இப்போ ஒட்டுமொத்தமாக 16 காலிப்பணியிடங்கள் எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்குது. அதுக்கடுத்த போஸ்டிங் ஜூனியர் இன்ஜினியர் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து சேம் 22,800ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 75,850 கொடுத்திருக்காங்க. 3 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஜூனியர் இன்ஜினியர் சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 22,800ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 75,850 சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. ப்ரோக்ராமிங் அசோசியேட்டுக்கு வந்து மாத சம்பளம் 22,800ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 75,850 கொடுத்திருக்காங்க. மாதம் 4 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க.
அசிஸ்டன்ட் ஹெச்ஆர் போஸ்டிங் வந்து 20,250ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 65,500 சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக 3 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஏழாவது பணி வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கார்பரேட் ஹாஸ்பிட்டாலிட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா மாத சம்பளம் 20,250ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 65,500 சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. எட்டாவது பணி வந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் மெயின்டெனருக்கு வந்து எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. மாத சம்பளம் 18,250ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 59,200 கொடுத்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக 18 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் ஜூனியர் மெயின்டெனர் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. மாத சம்பளம் 18,250ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 59,200 கொடுத்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக 10 காலி பணியிடங்கள் இந்த போஸ்டிங் வந்து கொடுத்திருக்காங்க. இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 72 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதுல you are கேட்டகரிகளுக்கு வந்து 43 காலி பணியிடங்களும், எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 4 காலி பணியிடங்களும், ஓபிசி கேட்டகரிக்கு ஒட்டுமொத்தமாக 15 காலி பணியிடங்களும், எஸ்சி கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 7 காலி பணியிடங்களும், எஸ்டி கேட்டகரிகளுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக 3 காலி பணியிடங்களும் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து உடல் ஊனமுற்றோர் இருக்கீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் ஹெச்ஆர் போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். அது யார் யார் வந்து எலிஜிபிலிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அசிஸ்டன்ட் ஹெச்ஆர் போஸ்டிங் வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. ஸோ அதோட டீடைல்ஸ் தான் இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் பை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கான ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங் வந்து தனித்தனியா வந்து ரெக்கமெண்ட் குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஜூனியர் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 25 வயசுக்கு இருக்கணும். மேக்ஸிமம் 3 இயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் முடிச்சிருந்தாலே போதும். எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிப்ளமோ எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருந்தாலே போதும். மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலே போதும். சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலே போதும். ப்ரோக்ராமிங் அசோசியேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிப்ளமோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்ல IT, BCA, BSc computer science, BSc IT இந்த மாதிரி அதாவது நீங்க டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். அசிஸ்டன்ட் ஹெச்ஆர் கேட்டகரிக்கு வந்து பிபிஏ இல்லைன்னா பிபிஏ வந்து முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். அசிஸ்டன்ட் கார்பரேட் ஹாஸ்பிட்டாலிட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் எடுத்து படிச்சிருந்திருக்கணும். ஜூனியர் மெயின்டெனருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐடிஐ வந்து NCVT SCVT certificate கண்டிப்பா வாங்கியிருக்கணும். அதாவது எலக்ட்ரீஷியன் ட்ரேட் சர்டிபிகேட் கண்டிப்பா இருக்கணும். ஜூனியர் மெயின்டெனர் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஐடிஐ NCVT SCVT certificate கண்டிப்பா இருக்கணும். ஃபிட்டர் ட்ரேடு கண்டிப்பா சர்டிபிகேட் வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மினிமம் வயசு வந்து பாத்தீங்கன்னா 18ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப் டு வந்து 25 வயசுக்குள்ள இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. அதோட டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது இங்க. அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 வருடமும், ஓபிசி கேட்டகரிக்கு வந்து 3 வருடமும் கொடுத்திருக்காங்க. அப்பர் ஏஜ் லிமிடெட் கேட்டகரி லெவலுக்கு வந்து 3 வருடமும், உடல் ஊனமுற்ற you are EWS economic person 10 வருடமும், பெருசா உடல் ஊனமுற்ற ஓபிசி கேட்டகரிக்கு 13 வருடமும், உடல் ஊனமுற்ற எஸ்சி எஸ்டிக்கு வந்து 15 வருடமும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 100 கொஸ்டினுக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து வைக்க போறாங்க. 90 மினிட்ஸ், அதாவது 1.5 மணி நேரம் இந்த எக்ஸாமினேஷன் வந்து நடக்கும் வந்து சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். டெஸ்ட் சென்டர் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து சென்னை லொகேஷன்ல தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாண்ட் டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து இருக்குது. ஒன் பை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிஷியல் NE5 category லெவல்ல வந்து செலக்ட் ஆனீங்கன்னா மாத சம்பளம் 22,800 இருக்கும். NE4 கேட்டகரினா 20,250 இருக்கணும். NE3 லெவல்ல செலக்ட் ஆனீங்க அப்படின்னா 18,250 ரூபாய் சம்பளம் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேரியபிள் பிளே எல்லா டீடைல்ஸும் இங்க எல்லாமே இருக்குது. அதே மாதிரி ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ராசஸிங் ஃபீஸ் GST வந்து பாத்தீங்கன்னா ஆடட் இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. இதுல முக்கியமா சொல்லணும்னா SC ST உடல் ஊனமுற்றோருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபீஸ் எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மறுபடியும் சொல்றோம் அப்படி 24/4/2025 வரைக்கும் வந்து டைம் இருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே இப்ப நீங்க பார்த்து அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமினேஷனுக்கு படிக்க வேண்டிய வந்து கோர்சஸ், அதுக்கான சர்டிபிகேட், அதாவது மெட்டீரியல் டீடைல்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் பை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களே, இதுக்கு அப்ளை பண்றதுக்கு லிங்க் இருக்கட்டும், இந்த நோட்டிபிகேஷன் லிங்க் இருக்கட்டும், அபிஷியல் வெப்சைட் லிங்க் இருக்கும், எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி யூஸ் பண்ணி நீங்க இப்பவே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ் வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்டிங்க்கு தேவையான மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ஆட் கார்டில் வந்து கொடுத்துருக்கோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாட வரைக்கும் Tamil, maths, science, social, current affairs தனித்தனியாக வந்து மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். ஆப்டிடியூடுக்கு வந்து பாத்தீங்கன்னா 25ல இருந்து 35 மார்க் எடுக்க வேண்டிய மெட்டீரியல் வந்து தனியாக கொடுக்குறோம். டிஎன்பிக்கு தேவையான ஏஏ, ஜேஏ, டிஎஸ் தனித்தனியாக மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இது மாதிரி போஸ்ட் ஆஃபீஸா இருக்கட்டும், ரயில்வே துறை டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் போஸ்டிங்கா இருக்கட்டும், இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்சி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் வந்து நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.